Hello friends, welcome to Ithu Ungal Samayal. பொங்கல் வந்தாச்சு, லீவுக்கு எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. குயிக்காக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணிவிட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா பானையில் பொங்கல் வச்சு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதை உங்களுக்காகவும் நான் டெடிகேட் பண்ணுறேன். பொங்கல் பச்சரிசியில் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கிளாஸ் பச்சரிசியும் அதில் கால் பங்கு மட்டும் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கிளாஸ் பால், அப்புறம் நாலு கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அரிசிக்கு தான் கணக்கு, நம்ம பருப்பு சேர்க்க தேவையில்லை. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தீங்கன்னா அதில் அஞ்சு மடங்கு தண்ணி. அந்த அஞ்சு மடங்கு தண்ணியில் ஒரு கிளாஸ் மட்டும் நான் பால் எடுத்துருக்கிறேன், மிச்சம் நாலு இது தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா முதல்ல கொதிக்க விட்டுருங்க. நம்ம உடனே மூடி போட்டு மூடிட்டோம்னா விசில் வழியாக நம்மளுக்கு வெளியே வந்துடும். ஸோ அதனால் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இது மேலெல்லாம் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்லேயே காய்ச்சின நெய், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ தான் அந்த சைட் காய்ச்சிட்டு இருக்கேன். சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பொங்கல் மீடியம் ஃப்ளேமில் விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சைடு வெல்லத்தை வந்து பாகு கச்சிடலாம். வெல்லத்தை வந்து நம்ம குக்கரோடே போட்டுட்டோம்னா வேகாது அரிசி, அதனால் நம்ம அப்படி தனியாக தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மடங்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அரிசி ஒரு ஒரு கப் எடுத்திங்கன்னா இது ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் வந்து கலராக எடுத்திங்கன்னா பொங்கல் நல்லா கலராக வரும். அதனால தான் நான் டார்க் கலரில் எடுத்துருக்கிறேன். இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு ஏலக்காயை நல்லா இடித்து இதில் சேர்த்தாச்சு. வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. ரொம்ப கம்பி பதமாக வந்துடக்கூடாது. ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். காமிக்கிறேன். இப்போ நல்லா லிக்யூடாக இருக்குது, நல்லா நுரைச்சி வரும். அப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஆயில் இருந்து அப்படி நம்மளுக்கு கை கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கம்பி பதம் கம்பி வராது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணணும். பாருங்கள், நல்லா இப்போ நுரைக்கட்டி வந்துருச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன், இப்படி இருக்கணும். அஞ்சு விசில் வந்துருச்சு. பாருங்கள், அடி பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். இல்லை, நல்லா குக் ஆகிருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடணும். மேஷ் பண்ணாதான் பொங்கல் நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப மேஷ் பண்ணாலும் ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. பாகு காய்ச்சறதுக்கு டைம் சொல்லலாம் மறந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு மீடியம் ஃப்ளேமில். நம்ம வந்து குக்கர் அந்த சைடு வச்சுருந்தோம், இந்த சைடு வந்து பாகு காய்ச்சிட்டு இருந்தோம். ரெண்டுமே கரெக்டாக ஒரே டயத்தில் முடிஞ்சிருச்சு. அஞ்சு விசில் வரதுக்குள்ளே இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்கல, அது மாதிரி ரொம்ப திக்காவும் இல்லை பாகு. நம்ம ஓரளவு கரெக்டாக இருந்ததுனால நம்ம திருப்பி அடுப்பில் வைக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரையில் வந்து மண் இருக்கும். அதனால தான் நான் வந்து ஏலக்காயும் அப்படியே போட்டுட்டேன், ஃபில்டர் பண்ணுவோன்றதுனால தான். தட்டி அப்படியே சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
வெல்லம் வந்து எல்லா சைடும் போகிற மாதிரி, பாகு எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். சூப்பராக மிக்ஸ் ஆயாச்சு. இப்போது பொங்கலுக்கு தாளிச்சிடலாம். ஒரு குட்டி பேனில் நெய் நிறைய எடுத்துக்கோங்க. நெய் இல்லாமல் பொங்கலா, நெய் நிறைய எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு கிளாஸ்க்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதில் நீங்கள் எல்லா நட்ஸையும் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும் தான் எடுத்துக்கிறேன், கிஸ்மிஸ் பழம் எடுக்கலை. பொங்கலில் வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது, அதனால் எடுக்கல. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும், கருக விட்டுறக்கூடாது. அப்புறம் பொங்கலோட டேஸ்ட்டையே அது மாற்றிடும். நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ பொங்கலில் மிக்ஸ் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் அந்த நெய் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி குயிக்கான பொங்கல் பண்ணிட்டு டூர் எங்கேயாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. இந்த பொங்கல்ல இருந்து உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கணும், அப்புறம் நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.